ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் தொள்ளாயிரத்தி பதினைந்து, போதனை நாள் முப்பது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வியாழக்கிழமை. நாம் நினைத்தபடி சங்கல்பித்தபடி எதுவும் நடக்காது, நடந்தாலும் நீடிக்காது. இது எல்லோருடைய அனுபவம். அப்படி இருந்தும் அகங்காரம் எதற்கு? பிராரப்தத்திற்கு விட்டு கொடுத்து தன் இயற்கை ஆனந்தத்தை ஏன் அனுபவிக்க கூடாது? இன்னும் நான் அனுகூலம் வரும்படி செய்வேன், நான் சொன்னபடி மற்றவர்கள் நடந்தால் நல்ல பலனே வரும் என்பதை விட்டுவிட்டு பிராரப்தம் ஊழ் பலசாலி என்று கண்ட பிறகாவது ஓய்வெடுக்க கூடாதா? சும்மா சாட்சியாகி நடப்பது நடக்கட்டும் என்று ஏன் இருக்கக்கூடாது? இதற்கு தடை என்ன? வைராக்கிய குறைவே. வைராக்கியம் நிறைவு ஆக தானேதான் பிரயத்தனம் செய்தாக வேண்டும். வேறு யாரும் லஞ்சம் வாங்கி நிரப்பிவிடக் கூடினதன்று. வாசனை க்ஷயித்தால் நிரம்பும். வாசனை க்ஷயிக்க இத்தகைய சாதகர்களுடைய கூட்டுறவும் விசாரணையும் தேவை. உலகம் துக்கம் என்றறிந்து திடம் பெற வேண்டும். வாசனை க்ஷயித்து நாசமடைவதே மோட்சம் என்பர். ஆனந்தானுபூதியே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.